நான் வந்து பிஸ்னஸ் மேன் ஆகிறது வந்து என் கனவு. எதுக்குன்னா ஏழை மக்களுக்காக ஹெல்ப் பண்ணணும். நிறைய மில்லியனர்ஸ் வந்து எதுவுமே வேலை இப்போ எம்ப்ளாயீஸாக இல்லை, எல்லோரும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஓனாக. அது எனக்கும் அதனால தான் ஆசை. நானும் பிஸ்னஸ் பண்ணி நல்ல லெவலில் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், எல்லாருக்கும் காசு தரணும் நான் நினைக்கிறேன். இதே மாதிரி எல்லோரும் பண்ணணும். நம்ம ஓனாக இருக்கணும், எப்போவுமே யார்கிட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நம்மளே நம்மளுள்ளேருந்து வரணும். நான் பிஸ்னஸ் பண்ணணுன்னு என் விருப்பம். நான் வந்து என் க்ரோத்துக்காகவும் அப்புறமா எல்லாருக்கும் சமூக நல்லதுக்காகவும் எல்லாருக்கும் நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். என்னால் நான் எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கணும், காசெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். அப்புறமா வந்து நல்லா இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணி நல்லா ஒரு லெவலில் வரணும்னு என் ஆசை. கண்ட்ரியை டெவலப் பண்ணணும். நம்ம தாழ்ந்து பேசுகிற கண்ட்ரியெல்லாம் நம்ம நல்லா வந்து காட்டணும். நல்லா நம்ம நல்லா சம்பாரிச்சோன்னா அப்புறமா வந்து இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இங்கேயும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இங்கே எல்லோரும் நம்மளை தேடி வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்கின்னு போகணும். நம்ம வந்து தேடி வேறு எந்த கண்ட்ரிக்கும் போக தேவையில்லை. நம்மளே நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து ஆடிட்டர் ஆகணும்னு ஆசை. எதுக்குன்னா ஆடிட்டர் படிச்சிட்டோன்னா கொஞ்சம் பிஸ்னஸ்க்கு ஈஸியாக கூட இருக்கணும். நம்மளே கொஞ்சம் கணக்கு வழக்க நம்ம பார்த்துக்கலான்னு பிஸ்னஸை நான் அக்கௌண்ட்ஸ் படிக்கலான்னு இருக்கேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் இதை பண்ணணும். எதுக்குன்னா தனித்தனியாக எல்லோரும் போகக்கூடாது. எல்லோரும் சேர்ந்து பண்ணோன்னா தான் நம்ம எல்லோரும் சேர்ந்து மேலே வரலாம். தனித்தனியாக வந்து எதுவுமே பண்ண போகிறதில்ல. எல்லோரும் சேர்ந்து வந்து நம்ம எல்லோரும் ஜெயிக்கலாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி நல்லா ஒரு நிலைமையில வரணும். எல்லாருக்காகவும் நம்ம நிற்கணும். நம்ம பேரை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கணும். எல்லாருக்காகவும் நம்ம நிற்கணும்.
உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசை எப்போலேருந்து வந்துச்சு?
நான் ஒரு சின்ன வயசாக இருக்கும் போதுலேருந்து எனக்கு வந்தது. இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு ரத்தன் டாட்டா தான். அவரை பார்த்து தான் எல்லாருக்கும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அதே மாதிரி எங்கள் ஒரு ஜமாத் இஸ்லாமிக் ஹிந்துலேருந்து ஒரு ரெண்டு ஆள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பிஸ்னஸில் எனக்கு ஐடியாஸ் கொடுத்தது வந்து யூனு ஷேட் அவங்களும், அப்புறமா வந்து நசீர் அத்தாவுல்லா சாப், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்னே சொல்லலாம். நான் ரத்தன் டாட்டா வந்து பார்க்காமலே இன்ஸ்பிரேஷன் வச்சேன். ஆனால் இவங்களெல்லாம் நான் முன்னால் பார்த்து அவங்க எனக்கு கொஞ்சம் கரேஜ் நல்லா ஒரு மீட்டிங்லலாம் கூட்டின்னு போய் சின்ன பையனெல்லாம் பார்க்கல, ஒரு பெரிய ஆளாக வருவேன்னு என் மேலே நம்பிக்கை வச்சது அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஸோ என்ன மாதிரி உழைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க பிஸ்னஸ்க்காக? என்னென்ன, what is your plan?
N plan வந்து நம்ம ஃப்யூச்சரில் நம்ம டெக்னிக்ஸ் டிஜிட்டல் எல்லாமே நல்லா இருக்கணும். சைனாவில் எப்படி இருக்கிறாங்க எல்லோரும் நல்லா டிஜிட்டலாக இருக்கிறாங்களே, எல்லாருக்கும் தேவையான மாதிரி எல்லா ப்ராடக்ட்டையும் செஞ்சு நல்லா யூஸ் பண்ணிக்கணும் நம்மளுக்காக. நம்ம யார்கிட்டயும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது. இந்த ப்ராடக்ட் தாங்க, இந்த மருந்து தாங்க, கேன்சருக்கான மருந்து தாங்க, இந்த மருந்து தாங்கன்னு நம்மளே செஞ்சு நம்மளுக்காக நம்ம இருக்கணும். எல்லோரும் நல்லா படித்தா தான் இதெல்லாம் பண்ண முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுவீங்களா, யூஸ் பண்ண மாட்டீங்களா டெய்லி?
ஆ, யூஸ் பண்ணுவேன்.
நீங்கள் மொபைல் எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவீங்க?
நான் வந்து நம்ம படிப்பு விஷயத்தை பார்க்குறதுக்கு, மேக்ஸ் சொல்யூஷன், அது ஏதாவது தெரிலன்னா டவுட்ஸ்க்கு பார்க்குறோம். அப்புறமா வந்து எனக்கு பிஸ்னஸ் மேலே ரொம்ப ஆசைனால நான் ஒரு ஒரு ஆப்ஸில் நான் சர்ச் பண்ணுவேன். ஹோல்சேல்ஸ் எல்லாமே பார்ப்பேன். இப்போது வந்து என்ன லேட்டஸ்ட்டாக போயின்னு இருக்குது, நல்லா சேலிங் ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பார்ப்பேன் நான்.